வட மேற்கு பக்கம் வந்தீங்கன்னாக்கா வாயு மூலைன்னு சொல்கிறோம். அது அந்த இடத்துல தவறான இடத்துல நீச்சத்தில் வந்துட்டு வாசல் வச்சுருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி வச்சா என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, அந்த வீட்டோட இது அந்த பாகம் வந்து பெண்களுக்கு உரியதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீட்டில் வந்து ஒரு திருமணம் ஆகக்கூடிய வயதில் ஒரு பெண் இருந்தாங்கன்னா அந்த பெண் வந்து தவறான ஒரு பாதைக்கு போயிடுவாங்க.
ஓ.
அதாவது ஒரு காதல் திருமணம், இல்லைன்னா யார் கூட அது ஓடி போகிறது, இது ரெண்டும் நடக்கலைனாக்கா ஒன்று ஃபாரின் அமுச்சு விட்ருவாங்க.
ம்.
ஆகும்போது அப்பா அம்மாவோட இருக்க முடியாது அவங்க.
இருக்க மாட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி பண்ணும். அதே மாதிரி ஆண்களுக்கு வந்துட்டு இந்த ஈசானிலிருந்து பிரச்சனை வருதுன்னு சொன்ன இந்த படிக்கட்டு இல்லை ஸ்டேர் கேஸு இந்த மாதிரி வரும்போது இல்லை ஆடப்படுறது இதெல்லாம் வந்துச்சுனாக்கா ஆண்களை பாதிக்கிறது. அந்த இடத்துல இருந்துச்சுன்னா ஆண் பிள்ளையை வந்து அங்கே தூக்கிறோம். இதே மாதிரி ஒன்று ஃபாரின் போயிடுவார், இல்லைனாக்கா ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை ஓரளவுக்கு அப்படி இப்படி ஓடிடும்.
ம்.
கல்யாணம்னு ஒரு முடிவு பண்ண உடனே அவர் உடனே ஃபாரின் போயிடுவார் மனைவியோட.
ஓ.
இல்லைன்னா சண்டை போட்டுவிட்டு தனி கொடுத்தனம் போயிடுவார் ஆண் பிள்ளை, அதாவது இந்த தலைப்பிள்ளை, அந்த வீட்டோட தலைப்பிள்ளை இதுக்கு நடக்கும்.
ம். பிரிச்சிருந்தாங்க மொத்தம். சரி.
ஈசானியத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த மாதிரி இந்த டிசைனில் வந்துட்டு இந்த மாதிரி த தவறு இருக்கிறதுனால தான் குடும்பத்தில் குழப்பமே வர்றதே திசையை வச்சு தான். இது.